காணாமலாக்கப்பட்ட உறவுகள் இன்றைக்கும் நடு வீதியிலிருந்து போராட்டம் செய்கின்றார்கள்.
குற்றம் செஞ்சா கட்டாயம் தண்டிக்கப்பட வேணும். அது ஒரு நாட்டின் ஜனாதிபதியா இருந்தாலும் சரி, ஒரு பிரதமராக இருந்தாலும் சரி.
பிளவிட்டாலும் கைது செய்ய தரணும். பிளவுறவனா கைது செய்ய தரணும்.
அவரே இந்த ராஜபக்ச குடும்பத்தை அரெஸ்ட் பண்ணல. காரணம்,
பிரிட்டிஷ் ராணுவத்தால ஒரு சிங்கள தலைவர் கைது செய்யப்பட்ட பிறகு இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
வணக்கம் அண்ணா, உங்க எல்லாருக்கும் தெரியும், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சமீபத்தில் கைது செய்யப்பட்டது. ஒரு பொதுமகனா உங்களுடைய கருத்து என்ன?
நாங்களும் பத்திரிகையிலும் நியூஸ்லையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம் அவரை கைது செஞ்சிருக்கிறார்கள் என்று. ஒரு அடிப்படையை பார்க்கும்போது அவர் குற்றம் செஞ்சாரா செய்யலையான்றது எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர் குற்றம் செஞ்சால் கட்டாயம் தண்டிக்கப்பட வேணும். அது ஒரு நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, ஒரு பிரதமராக இருந்தாலும் சரி, ஒரு குற்றம் என்ற ஒன்று செஞ்சால் அது கட்டாயம் அந்த நீதித்துறையால் அவர்களுக்குரிய தண்டனை வழங்கப்படும். நீதிமன்றங்களில் அவர்களுடைய வழக்குகள் எடுத்து விசாரணைகள் செஞ்சு இது உண்மையா இல்லை பொய்யா என்றதை அந்த நீதிமன்றத்தாலே அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்படும். ஆனால் ஜனாதிபதி இது குற்றம் செஞ்சிட்டார், அதுக்காக நாங்கள் அவர்களுக்கு தண்டனை வழங்கக்கூடாது என்று சொல்லி யாராலையும் மறுக்க முடியாது. இன்றைக்கு எல்லா இடங்கள்லையும் ஆர்ப்பாட்டங்கள் கொழும்புகளில் செய்கிறார்கள் என்று நாங்கள் கேள்விப்பட்டோம். ஆனால் இவியல்கள் வந்து இன்னும் இன்னும் சில பேர்களுடைய இதுகள் வெளிவரும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இவியல் நான் ஒரு விடயம் ஒன்று நான் ஆரம்பத்தில் பார்த்திருந்தேன். கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லிக்க இவங்க நினைச்சாங்கன்னா இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து பொலித்தீனுகளையும் பிளாஸ்டிக்களையும் தான் பொறுக்க போகிறார்கள், இதுக்கு தான் கிளீன் ஸ்ரீலங்கா. ஆனால் நான் எனக்கு முதலே தெரிஞ்சு போச்சு இதிலான திட்டங்கள் கணக்கவா இருக்கும் என்று. இப்போ கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட போது சில அரசியல்வாதிகள், சில கட்சிக்காரர்கள், சில பேர் பயந்து போய் ஓரங்கட்டி நிற்கிறார்கள். நிச்சயமாக இன்னும் இதை போல நிறைய வேலை திட்டங்கள் இந்த அரசாங்கம் செய்யும் என்று நம்புகின்றேன். அதே போல் நாங்கள் திரும்பவும் இன்றைக்கு உண்மையில் இன்றைக்கு ஒரு நாள் கூட மறியலில் இருக்க இயலாமல் அவர் ஹாஸ்பிட்டலில் போய் இருக்கிறார் என்றால் தனக்கு இயலாது, மூச்சு விட இயலாது. ஆனால் இன்று வரைக்கும் எத்தனையோ அரசியல் கைதிகள் இன்றைக்கு வரைக்கும் சிறைக்கூடங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவையின் நிலப்பாட்டு எடுத்து பார்க்க எங்களுக்கு பாவமாக இருக்குது. அவைகளுக்கும் இப்படியான ஒரு நிலப்பாடுகள் வந்திருக்கலாம், இயலாமல் இருந்திருக்கலாம், அது எங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவைகளையும் இப்படியான ஒரு நிலப்பாட்டு கொண்டு இந்த நீதிமன்றம் அவைகளுக்கும் ஒரு நல்ல தீர்ப்பு வழங்கி விடுதலையாக்கணும் என்று நான் வேண்டிக் கொள்கின்றேன்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு பொதுமகனா உங்களுடைய கருத்து, அந்த கைது சரியா இல்லையா?
தப்பு செய்தவர் வந்து தண்டிக்கப்படத்தான் வேணும். எங்களுடைய தமிழ் மக்கள் எவ்வளவோ இன்றைக்கும் காணாமல் போய் காணாமலாக்கப்பட்ட உறவுகள் இன்றைக்கும் நடு வீதியிலிருந்து போராட்டம் செய்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு சரியான தீர்வு வழங்கப்பட வேண்டும். எந்த ஒரு ஜனாதிபதியும் இந்த சரியான தீர்வை பெற்றுக் கொடுக்கவில்லை.
உங்க எல்லாருக்கும் தெரியும், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சமீபத்தில் கைது செய்யப்பட்டது. ஒரு பொதுமகனா உங்களோட கருத்து என்ன?
அவரை கைது செய்ய தரேன். யார் புலா விட்டாலும் கைது செய்ய தரேன். புலா விடுறவனா கைது செய்ய தரேன்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சமீபத்தில் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஒரு பொதுமகனா உங்களோட கருத்து என்ன?
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொன்னால் எங்கள் தமிழ் மக்களுக்கு மிக அநியாயங்கள் செய்த ஒரு அரசியல் தலைவர். இன்றைக்கு வினை, அதான் நான் எப்பயும் சொல்லுவேன், வினை விதைத்தா வினையைத்தான் அறுக்க முடியும். அப்போ அது இன்றைக்கு வந்து கைகூடி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு சிங்கள ராஜ்யத்தில் ஒரு 200 வருஷத்துக்கு முதல் பிரிட்டிஷ் இராணுவத்தால் ஒரு சிங்கள தலைவர் கைது செய்யப்பட்ட பிறகு இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்போ கைது செய்யப்பட்ட வந்து அப்ப அந்த அவர்கள் செய்த ஊழல்கள் பிரச்சனைகளை பற்றி சொல்லி தான் அதில் வந்திருக்குது. ஆனால் யாராக இருந்தாலும் என்னை பொறுத்தவரை இதை நான் இந்த அரசாங்கத்தை மதிக்கிறேன் என்று சொன்னால் யார் குற்றம் இழைத்திருந்தாலும் அவர்கள் தண்டனையை பெற்றே ஆகும். அதில் எந்த மாற்ற கருத்தும் கிடையாது.
உங்களை எல்லாருக்கும் தெரியும், முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சமீபத்தில் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு பொதுமகனா உங்களோட கருத்து என்ன?
பொதுமக்களான்னு சொல்லிக்கல, அவர் இந்த 2002ஆம் ஆண்டு கூடி இந்த ஸ்ரீலங்கா இந்த யாழ் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறார். அது எனக்கு தெரிஞ்ச காலத்தில் இங்கே வந்திருக்கிறார். அவர் அப்ப அந்த பிரதமராக இருந்த காலத்தில் இந்த சாவகச்சேரி மண்ணு கூடி வந்திருக்கிறார். வரைக்கும் எங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த அவேண்ட ஊழல்கள் லஞ்சங்கள் அது எங்களுக்கு தெரியாது. அது அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் பிரச்சனைகள் அது அவைக்குள்ள இருந்தது. ஆனால் மக்களுக்கு செய்தது ஒரு துரோகம் உண்டு. இந்த கேஸ் சிலிண்டர் வரையில் அவர் ஜனாதிபதியாக வந்த காலத்தில் கேஸ் சிலிண்டர்கள் வரையில் மற்றது நாங்கள் எவ்வளவோ ஒரு வர்ம கோட்டுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதும் அவர் எவ்வளவோ ஒரு பிரச்சனையை செய்திருக்கிறார். அனுரா குமார திசாநாயக்கா இன்றைக்கு அவர் தான் எங்களை மக்களும் போட்டு தான் அவர் வந்தது. ஆனால் அவரே இந்த ராஜபக்ச குடும்பத்தை அரெஸ்ட் பண்ணல. காரணம்?